பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே ஒன் டபுள் சிக்ஸ். பக்கவாதத்தில் தோள்பட்டையை வேலை செய்ய வைப்பது எப்படி? ஸோ ஒருத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்போ வேலை செய்யுது, ரிஸ்ட் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பாஸ்டிசிட்டியில் வந்து ஷோல்டரை வேலை செய்ய வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மூவ்மெண்ட் வந்துடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களை தோள்பட்டை மேலே தூக்குங்க சார், ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க, கீழே தள்ளுங்க, நல்லா தள்ளுங்க. ஸோ அவங்க வந்து கீழே தள்ளுறாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி தள்ள வந்துட்டாங்க, எல்போ மடியுது, ரிஸ்ட்டில் கொஞ்சம் மூவ்மெண்ட் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமில் வந்து பர்டிகுலராக ஷோல்டரை ஃபோக்கஸ் பண்ணி ஒரே ஒரு எக்ஸசைஸ் பண்ணணும். இந்த ஒரு எக்ஸசைஸ் பண்ணும்போது என்ன பெனிஃபிட் ஆகுனா ஸ்பாஸ்டிசிட்டி வந்து நல்லா கம்மியாகும், ஷோல்டரோட மூவ்மெண்ட்டு இம்ப்ரூவ் ஆகும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற எல்லா மூவ்மெண்ட்டுக்குமே சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரே ஒரு எக்ஸசைஸ், வீட்டில் இருக்க பொருள் என்ன இருக்கோ எல்லாருமே ஒரு வாக்கிங் ஸ்டிக்கு, இல்லாட்டி ஒரு அயன் ராடு, இல்லாட்டி பிவிசி பைப் ஏதாவது வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி வச்சுக்கலாம். இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஷோல்டர் சப்லகேஷன் இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். ஷோல்டர் சப்லகேஷன் இருந்துச்சுன்னா தலைக்கு மேலே போகக்கூடாது. ஸோ இந்த பக்கம் பிடிச்சிக்கோங்க சார். இந்த மாதிரி எண்டு டு எண்டு நல்லா பிடிக்க சொல்லிடணும். பிடிச்சிட்டு நல்லா சப்போர்ட் பண்ண சொல்லிட்டு ஷோல்டரோட லெவல் வந்து ஈக்குவலாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கணும். கை நேரம் நீட்டுங்க சார், கை நல்லா நேரம் நீட்டுங்க, ஸ்ட்ரைட்டாக நீட்டுங்க, நீட்டுங்க, கையை நீட்டுங்க, நேரம் நல்லா நீட்டுங்க. இப்படி நேராக நீட்டாக சொல்லிட்டு எந்த சைடு வீக்னஸ் இருக்கோ தெரபிஸ்ட் அந்த சைடில் நின்றுட்டு ஷோல்டர் நல்லா சப்போர்ட் பண்ணி மேலே ரைஸ் பண்ணுங்க சார், மேலே நல்லா ரைஸ் பண்ணுங்க, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் ரைஸ் பண்ணுங்க, கீழே கொண்டு வாங்க. இந்த மாதிரி கீழே கொண்டுட்டு வரும்போது ஸ்ட்ரைட்டாக வரணும். இந்த ஷோல்டர், எல்போ, ரிஸ்ட் எல்லாம் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இப்போ இவங்களை தூக்க சொன்னால் சிரமப்பட்டு தூக்குவாங்க. தூக்குங்க சார், தூக்குங்க. இங்கே பார்த்தீங்களா, இதான் தாறுமாறாக போகும். பட் இப்படி இருந்தால் தான் இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். இதில் நம்ம தெரப்பி சப்போர்ட் பண்ணி மேலே ரைஸ் பண்ண சொல்கிறோம். கீழே கொண்டு வாங்க சார். இதே மாதிரி இப்போ ரெண்டு தடவை பண்ணிட்டாங்கன்னா அடுத்து மூணாவது தடவை பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மேலே எடுங்க சார், நல்லா எடுங்க, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். எஸ், கீழே கொண்டு வாங்க, போதும், வெரி குட். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தோள்பட்டைக்கு சப்போர்ட் பண்ணும்போது கண்டிப்பாக ஸ்பாஸ்டிசிட்டி கம்மியாகும். ஒரு த்ரீ டு ஃபோர் வீக்ஸ் போகும்போது இந்த மூவ்மெண்ட் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இவரை வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஒன்றுமே இல்லாதப்போ எல்போ மூவ்மெண்ட்ஸ் பண்ணி எல்போ மூவ்மெண்ட்ஸ் கொண்டு வரதையும் காட்டியிருக்கோம். ரிஸ்ட்லையுமே மூவ்மெண்ட் இல்லாதது ரிஸ்ட் மூவ்மெண்ட் இனிஷியேட் ஆயிருக்கு. அடுத்து வந்து ஷோல்டருக்குமே காட்டியிருக்கோம். இந்த மூணு மூவ்மெண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டு சிக்ஸ் வீக்ஸில் அனதர் ஒரு ரெக்கவரியில் ஃபுல்லாக காட்டும்போது கண்டிப்பாக கை வேலை செய்யுங்கிறது நிறைய பேத்துக்கு ஒரு அவேர்னஸாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.